ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
திமுக ஆட்சியில் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து மோசமடைந்து கொண்டே வருகிறது என தமிழக முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் இரவாங்குடி எனும் கிராமத்தைச் சேர்ந்த சிவக்குமார் என்பவர் கல்லாத்தூரிலிருந்து தனது சொந்த ஊருக்கு பைக்கில் சென்று கொண்டிருந்தார். அப்போது வெயிலின் தாக்கம் காரணமாக முன்னூரான் காடுவெட்டி பேருந்து நிலையம் அருகே உள்ள மரத்தடி நிழலில் நின்றுள்ளார். அப்போது அங்கு 6 இளைஞர்கள் மதுபோதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் நின்று கொண்டிருந்த சிவகுமாரிடம் வம்பு இழுத்துள்ளனர். அதை தனது செல்போனில் சிவகுமார் வீடியோ எடுத்ததால் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறி சிவகுமாரை தாக்க துவங்கியுள்ளனர். இரும்பு ராடு மற்றும் கட்டைகளுடன் சாலையிலேயே ஓட ஓட விரட்டி தாக்குதல் நடத்தியுள்ளனர். உயிருக்கு பயந்து சிவகுமார் அங்கு வந்து கொண்டிருந்த அரசு பேருந்தில் ஏறி தன்னை காப்பாற்றிக் கொள்ள முயன்றுள்ளார். இந்த வீடியோவை பகிர்ந்து அண்ணாமலை விமர்சித்துள்ளார். அரசு பேருந்தில் பட்டப்பகலில் வாள்கள் சுழன்றன. திமுக அரசின் கீழ் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலை இதுதான் என சாடியுள்ளார். மேலும் இன்று பொதுமக்களுக்கு பாதுகாப்பு என்பது உத்தரவாதம் அல்ல, மாறாக ஒரு தொலைதூர கனவு என கூறிய அவர், திமுக 4 ஆண்டுகளில் தமிழகத்தை 3 தசாப்தங்கள் பின்னோக்கி இழுத்துச் சென்று விட்டது என கண்டனம் தெரிவித்துள்ளார்.